பேர் Thowheedh. அந்த நம்பிக்கையை ஊட்டுறதுக்கு தான் இந்த Thowheedh ஜமாத். படைச்சவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அடுத்து முகமது ரசூலுல்லாஹ்ங்கிறீங்க. முகமது அல்லாஹ்வுடைய தூதர். எதுக்கு அல்லாஹ்வுடைய தூதரு? சீரியல் லைட் போடுறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர், மீலாது விழா கொண்டாடுறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர், நோட்டீஸ் அடிச்சு வெளியிடுறதுக்கு முகமது அல்லாஹ்வுடைய தூதர். சுசுன்னு மூஞ்சில தடவிக்கிறது வாங்க சொல்லும்போது அஷ்ஹது அன்ன முகமது ரசூலுல்லாஹ்னா இப்படி ஊதி இப்படி இப்படி மூக்குல தடவி, இதான் அல்ல, இதான் அல்லாஹ்வுடைய தூதர். அட அல்லாஹ்வுடைய தூதர்னு அவர் நினைச்சா நிஜமா நினைக்கிறியா? நிஜமா நினைச்சா என்ன அர்த்தம்? அவர் சொன்ன ஒவ்வொரு பேச்சும் அவருடையது அல்ல. தூதர் தானங்க. நான் ஒரு நாட்டுக்கு தூதர் அனுப்புறேன்னு சொன்னா அந்த தூதர் என் கருத்து தானே சொல்ல முடியும், சொந்த கருத்து சொல்ல முடியுமா? இந்தியாவிலிருந்து ஒரு தூதர் நம்ம அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சோம்னு சொன்னா இந்திய கவர்மெண்ட் என்ன கருத்தை சொல்லுகிறோ அந்த கருத்தை தான் அவர் போய் அங்க சொல்லணுமே தவிர அவருடைய சொந்த ஆசாபாசங்களை பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப அல்லாஹ் ஒருத்தரை தூதரா நியமிக்கிறான் என்று சொன்னால், அவர் சில போதனைகள் நமக்கு சொல்கிறார் என்று சொன்னால் அவன் சொன்னதை சொல்றாரு. அப்படி நினைத்தால் என்ன பண்ணனே? அவர் சொன்னபடி எல்லாத்தையும் செய்யணுமா இல்லையா? அவர் சொன்னபடி கல்யாணம் பண்ணணுமா இல்லையா? அவர் சொன்னபடி வீடு கட்டணுமா இல்லையா? அவர் சொன்னபடி பள்ளியாசல் நடக்கணுமா இல்லையா? அவர் சொன்னபடி தொழுகை அமைத்துக் கொள்ளணுமா இல்லையா? அவர் சொன்னபடி நோன்பு வைக்கணுமா இல்லையா? எல்லா விதமான கொடுக்கல் வாங்கல் அவர் சொன்னபடி நடக்கணுமா இல்லையா? அதுக்கு ரசூலுல்லாவை பயன்படுத்துகிறார்களா? மீலாது விழா போட்டு நல்லா பாராட்டுவாங்க, ஆ ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா, ஆஹா ஓஹோம்பாங்க. அப்புறம் வாழ்க்கையில கடைபிடிக்க மாட்டான். வழங்குதா? இதுதான் ரசூலுல்லாஹ் புகழ்ற லட்சணமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து எல்லாம் பிறக்கிறது சாவுற வரைக்கும் நீங்கள் சந்திக்கிற எந்த பிரச்சனைனாலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்க்கணும். ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் மதிக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க வியாபாரம் பண்ண போறீங்களா? நீங்க கேட்கணும், ஏங்க இந்த வியாபாரம் பண்ண போறேன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பண்ணுனாங்க, எப்படி பண்ண சொன்னாங்க? அட கக்கூசுக்கு போற அப்ப கேட்கணும். இந்த மலம் கழிக்க போகும் பொழுது, சிறுநீர் கழிக்க போகும் பொழுது நான் எப்படி போக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். கேட்கணும். நகம் வெட்டுறியா? அப்ப கேட்கணும். உன் இஷ்டத்துக்கு வெட்டக்கூடாது. இந்த நகம் வெட்டுவதற்கு எத்தனை நாளுக்கு ஒருக்கா வெட்ட சொன்னாரு, எந்த மாதிரி வெட்ட சொன்னாரு, அதுக்கு முகமது நபி ஏதாவது வழிகாட்டி இருக்கிறாருன்னு கேட்டு அப்படி நகம் வெட்டணும். பல் துலக்கணியா அதை அப்படி செய்யணும். எந்த கொடுக்கல் வாங்கல் பண்றியா அதான அல்லாஹ்வுடைய தூதர்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதருங்கிற அங்க உட்கார்ந்துட்டு பாரு, ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு சீரியல் லைட்டு போடுற, வாழை மரத்தை நட்டுற, மாவிலை தோரணம் கட்டுற, பாட்டு கச்சேரி வைக்கிற, இளையராஜா கங்கை அமரன் எல்லாம் கூட்டி கொண்டாந்து வச்சுட்டு கல்யாணத்துக்கு விழா நடத்தி, இது அல்லாஹ்வுடைய தூதரா? நீ அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரை பயன்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் தடை செஞ்ச எல்லா காரியத்தையும் மார்க்கத்தின் பெயரால செஞ்சிட்டு இருக்கிறிய, இது அல்லாஹ்வுடைய தூதரை தூதரா மதிக்கிற லட்சணமா? எதை பார்மாலிட்டிக்கு சொல்றான் அல்லாஹ்வுடைய தூதர், அதாவது சும்மா சொல்லிக்கிறானே தவிர அல்லாஹ்வுடைய தூதருங்கிற மனசுல பதிஞ்சா அதுல இருந்து அவன் வெளியே வருவான். அடே அல்லாஹ் சொன்னதுடா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அல்லாஹ் சொன்னது, அல்லாஹ் சொன்னதுதான் உன்ன என்று சொல்றாரு. என் படைத்த இறைவன் சொல்ற சொல்லை நான் மீறிவிட்டு நான் எப்படி முஸ்லீமா இருக்க முடியும்? இன்னைக்கு பள்ளிவாசல் வரலாற்று பெரிய பஞ்சாயத்தா இருக்குது. என்ன வரலாற்றை எக்ஸசைஸ் பண்ற காட்டிட்டு இருக்கிறோம், கிறுக்கணும் நாங்க உங்களை வந்து திசை திருப்புறக்கு ஆட்டுறோம். எதுக்கு ஆட்டுறோம்? நீ அடிச்சாலும் ஆட்டுவோம், நீ உதைச்சாலும் ஆட்டுவோம், நீ போட்டு போட்டு வராதுன்னு ஆட்டத்தான் செய்வோம். ஏன் ஆட்டுறோம்? முகமது நபி ஆட்டினார், ஆதாரம் இருக்கு. தொழுகையில நீ எவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போடா, அல்லாஹ்வுடைய தூதர் என்று சிறந்த மனிதராக நினைக்கிறேன். அவர் சொன்ன ஒவ்வொன்றையும் நான் வாழ்க்கையில கடைப்பிடிப்பேன். தக்பீர் கட்டுறேன்னா இப்படித்தான் ரசூலுல்லாஹ் கட்டினாங்க, நான் அப்படித்தான் கட்டுவேன். நீ அடிச்சா அப்படித்தான் கட்டுவேன். நீ ஊரை விட்டு நீக்கினாலும் அப்படித்தான் கட்டுவேன். அப்படி நம்ம ஒவ்வொன்றிலையும் இன்னைக்கு உறுதியா நிக்கிறோமே. விரலாட்டுறதுக்காக நிக்கிறோம். இந்த விரல ஆட்டாட்டி குடிமொழி போயிருமா? விரல ஆட்டாட்டி வறுமை வந்துருமா? விரல ஆட்டாட்டி நோய் வந்துருமா? எதுக்கு விரல போட்டு ஆட்டுறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தையாத்து இருக்கும்போது விரல ஆட்டினதுக்கு தான் ஆதாரம் இருக்குது. இப்படி நீட்டி மடக்குனதுக்கு ஆதாரம் இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் செஞ்சபடி நாங்க செய்யறோங்கிறோம். இப்படி எல்லா விஷயத்திலையும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ என்ன செஞ்சார்களோ அப்படி நம்ம நடந்தா தானங்க அல்லாஹ்வுடைய தூதர் நம்பணும்னு அர்த்தம். சும்மா பேருக்கு முகமது ரசூலுல்லாஹ்னு கண்ணை ஊத்தி ஊத்தி செலவாத்து சொல்லும்போது மட்டும் மூஞ்சில தடவிக்கிட்டா அல்லாஹ்வுடைய ரசூலை மதிச்சது ஆயிருமா? அல்லாஹ் என்ன ஏமாளியா? இது மாதிரி உங்க உங்க அத்தா இருக்காரு, உங்க அத்தை வந்த மாதிரி மதிச்சா அத்தா என்ன சொல்றாரு? அத்தாவை எங்க அத்தாவை மேடை போடுறான், எங்க அத்தாவை போல ஒரு அத்தா உலகத்துல உண்டா அப்படிங்கிறான். இறங்கி போன அத்தா என்ன சொல்றான்? தீ வாங்கி போனா வேலையை பார்த்துக்கிறான். இவன் அத்தா மதிக்கிறாளா? அட அத்தாவை மதிக்கிறா இருந்தா மேடையில போட்டு அத்தாவை பாராட்டுற நீ அத்தா டீ வாங்கி கேட்டா வாங்கி கொடுக்கணுமா இல்லையா? தம்பி அந்த செம்பை எடுத்த நீ போய் எடுத்துக்க, நீ வந்து அத்தாவை மதிக்கிறாளா? அப்ப அத்தாவை மதிக்கிறவன் மேல போட்டவன் அத்தாவை மதிக்கிறவனா? அத்தா சொல்ல பாப்பா சொல்ல கேட்கிறவன் மதிக்கிறவனா? தம்பி அதை எடுமா, எடுத்துறேன், வேற என்ன வேணும் சொல்லுங்க பாப்பா, வேற என்ன வேணும் சொல்லுங்க அத்தான்னு கேட்கணுமா இல்லையா? அவன் தானே பாப்பாவை மதிக்கிறான், அவன் தானே அம்மாவை மதிக்கிறான். இவன் என்ன செய்யறான்? எங்க அம்மாவை போல யாரும் போஸ்டர் வச்சு ஓட்டுறான், எங்க தாயை போல யாரும் கிடையாது. அப்ப அம்மாவை மதிக்கிறதுக்கு அர்த்தம் உனக்கு விளங்குது, அத்தாவை மதிக்கிறதுக்கு அர்த்தம் விளங்குது, புருஷனை மதிக்கிறதுக்கு என்ன இருக்கு? என் புருஷன் மாதிரி யாரும் உண்டாங்கிறான். ஒரு விருந்தாளி கூட்டிட்டு போயிடாரு, இப்போ கடையில் போய் சாப்பிடுங்கிறான். இதை மதிக்கிறதா? பொண்டாட்டி சொல்ற அடுத்த வருஷத்துல சொல்லிட்டு இருக்கிறா, என் புருஷன் மாதிரி ஒரு தங்க கம்பி உண்டாங்கிறான். சரின்னு சொல்லிட்டு வேற கூட்டாளி வருவானா, கூட்டிட்டு போவானா, ஒரு டீயை போட்டுட்டீங்கிறான். அவன் என்ன செய்யறான்? பொண்டாட்டி சொல்றா, ஹோட்டல் பத்தி ஜமாலியா கடைக்கு போ. என்ன அர்த்தம்? இது இது புருஷனை மதிக்கிறதா? புருஷனை மதிக்கிறதா இருந்தா புருஷன் சொல்றபடி கேட்கறதானே மதிக்கிறது. அவனுக்குரிய மரியாதை, ஒரு நண்பர்களை கூட்டிட்டு வந்துட்டான், அவனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இந்த மாதிரி போக சொன்னோம்னா காரி துப்புவாங்கல, அவனுக்கு மான மரியாதை போயிருமே, இப்படி நம்ம நடக்கலாமான்னு நினைச்சா அவ புருஷனை மதிக்கிறான்னு அர்த்தம். அப்ப இவன் என்ன பண்றான்? இந்த மாதிரி புருஷன் மதிக்கிற புருஷனை மதிக்கிற பொண்டாட்டி மாதிரி ரசூல்லா மதிக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இந்த புருஷனை மதிக்கிற பொண்டாட்டி இருக்கான்ல, இந்த வாப்பா மதிக்கிற புள்ள இருக்கிறான்ல, அப்படி கொண்டே ஆக்கிவிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இப்படி நீங்கள் மதிச்சா தான் உறுதியா இருக்க முடியும். எதனால இந்த ஜமாத்து இன்னைக்கு நிக்குது? இன்னைக்கு இதுதான் உலகத்துல சிறந்த ஜமாத்து நாங்க சொல்ல மாட்டோம். நீங்களும் தப்பு இருக்கலாம், தனிப்பட்ட நபர்களுக்கு தப்பு இருக்கலாம், நிர்வாகிக்கு தப்பு இருக்கலாம், ஒட்டுமொத்த ஜமாத்து செயல்பாடுல தப்பு இருக்கலாம். மற்றதை விட கண்டிப்பா கம்மியா இருக்கும். சுட்டிக்காரனா தெரிஞ்சுக்கிறோம். தப்பு இல்லாத மனுஷனும் இல்ல, தப்பு இல்லாத ஜமாத்தும் இல்ல, தப்பு இல்லாத இயக்கமும் இல்ல, தப்பு இல்லாத ஊரும் இல்ல, தப்பு இல்லாத உலகமும் இல்ல. இறை தூதர்கள்ட்டையும் தப்பு வரும். தப்புக்கு என்ன வித்தியாசம்? எங்கள்கிட்ட வந்து கம்மியா உள்ளதுல ரொம்ப ரொம்ப கம்மியான தப்பு உள்ள ஒரு ஜமாத்து Thowheed ஜமாத்து மட்டும்தான். எந்த ஜமாத்தோட கம்பேர் பண்ணாலும் நீங்க தப்பே இல்லைன்னு நாங்க யார்ட்டையும் சேலஞ்ச் எல்லாம் பண்ண மாட்டோம். நீ நூறு சொல்றியா, நூறு தப்பு என் மேல சொல்றியா, உன்கிட்ட நூறு ஆயிரம் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கு வித்தியாசம். நீ பத்து தப்பு சொல்றியா, நீ சொல்லிட்டு போனா நூறு தப்பு உனக்கு சொல்லுவேன். அப்படியான அளவுல நான் இந்த ஜமாத்து இருக்குதா எடை போட்டு பார்க்கணும். ஒரு தூரத்துல இதுல ஒரு ரெண்டு மூணு தப்பை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க மட்டும் சுத்தமா அவன் மட்டும் சுத்தமா அது பேசக்கூடாது. எப்படி பார்க்கணும்? ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்து இவங்கள்ட்ட கொஞ்சம் சிறப்பான தன்மைகள் இருக்கிறது, கணக்கு வழக்கமா சுத்தமா வச்சிருக்கிறாங்க, சுனாமிக்கு வசூல் பண்ணி அப்படி கொடுத்தாங்க, அது திருட்டு போயிடல, ஜக்காத்துன்னு வசூல் பண்ணி மக்களுக்கு கொடுக்குறாங்க, அது சாப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க, எந்த ஒண்ணுலையும் கரெக்டா இருக்கிறாங்க, கணக்கு வழக்குல ஒழுங்கா பராமரிக்கிற, இப்படி நம்பணுமா இல்லையா? அதுக்கு நம்பிக்கைக்கு மாற்றமா நாங்க நடந்திருக்கிறோமா? அப்படி பார்க்கணும். சிறந்த ஜமாத்துங்கிற வகையில தான் நாங்களும் இதை சொல்லிக் கொள்றோமே தவிர உலகத்துல ஐம்பது பேர் மாசம் நாங்க தான் சூப்பர்னு நாங்க சொல்லிக்கொள்ள தயாரா இல்லை, சொல்லிக்கொள்ள கூடாது. மார்க்கத்துல எல்லா மனுஷனும் தப்பு செய்யறவன் தான். அப்ப குறைவா இருக்கும். அந்த குறைவான தப்ப கூட நீங்க மேடையில வந்து கூட சுட்டி காட்டலாம், திருந்தி கொள்ளக்கூடிய நாங்க இருப்போம். மேடையில சுட்டி காட்டினாலும் கூட திருந்தி கொள்ளக்கூடிய ஜமாத்தா இருக்கும். அதனால இந்த கொள்கை உறுதியை உறுதியா நம்புங்க. அடுத்து என்ன கொள்கை உறுதி? அல்லாஹ்வை நம்புறீங்க, ஓகே. அதுக்கப்புறம் ரசூலை நம்புறீங்க, ஓகே. முக்கியமா நம்ப வேண்டியது மறுமை. அதுதான் ஒரு மனிதனுக்கு டெஸ்ட். டெஸ்ட் எது? மறுமை நம்பிக்கைன்னு எந்த அளவுக்கு நம்புற? இந்த உலகம் ஒரு உலகமே இல்ல, எவ்வளவு நாளைக்கு வாழ்ந்துருவீங்க? இந்த உலகத்துடைய பணத்துக்கு தானப்பா எல்லா ஆட்டம் போடுறீங்க, இந்த உலகத்துடைய பதவிக்கு தானே ஆட்டம் போடுறீங்க, இந்த உடல் சுகத்துக்கு தானே எல்லா விதமான ஆட்டம் போடுறீங்க. இவ்வளவு தானே, எவ்வளவு நாளைக்கு போட்டுருவீங்க? ஐம்பது வருஷம் போடுவீங்களா? ஐம்பது கூட போட இயலாது. இந்த உடலுடைய சுகத்துக்காக வேண்டி தப்பு தவறா நடக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு நரம்பு பிடிச்ச அல்ல வெட்டினா முடிஞ்சு போச்சு கதை. என்ன செய்ய முடியும் இந்த உலகத்திலே? உனக்கு முடிஞ்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட பருவத்தை தாண்டிட்டா எந்த தயவும் இல்லாம எந்த ஆதரவும் இல்லாம நிற்கதியா கேவலப்பட்டு இந்த உலகத்துல நிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதெல்லாம் இல்லாம உலகத்துக்கு மறைச்சு கிரைச்சு நீ தப்பிச்சு போய் நான் போனால் கூட அங்க போய் நிப்பமே. படைச்ச ரப்புல் ஆலமீன் நிப்பாட்டி நம்ம ஒவ்வொரு செயலையும் பார்த்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறானே, அவன் நிப்பாட்டி தூக்கி நெருப்புல தூக்கி போட்டா நமக்கு தாங்க இயலுமா? இப்ப ஏங்க ஒழுங்கா இருக்க மாட்டான் மனுஷன்? இதை நினைங்கப்பா எல்லாரும், இல்ல ஜமாத்து இதை நினைங்க, இதுதானே சொல்றோம். இதை மட்டும் ஒழுங்கா நம்புங்க. கண்ணால முக்கால வைக்க வாசி தீமை ஓடி போயிடும். எப்படி நம்பணும்? நம்ம இறந்த பிறகு திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவோம். இது ஐம்பது வருஷத்து வாழ்க்கை, நாற்பது வருஷத்து வாழ்க்கை. இதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில லஞ்சம் கொடுத்து தப்பிக்க இயலாது, பணம் காட்டி தப்பிக்க இயலாது, நம்ம அழகை காட்டி தப்பிக்க இயலாது, நம்முடைய திமிரை காட்டி தப்பிக்க இயலாது, நமக்கு பின்னாடி இருக்கிற அடியாட்களை காட்டி தப்பிக்க இயலாது. தன்னந்தனியா நிக்கணும். வாப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு போயிருவாங்க. யோம எஃபிருல் மரு மின்னா தீகி ஓ உம்மிகி ஓ அபிஹி ஓ சாயிபத்திஹி ஓ பணிகி. பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருத்தன் என்ன செய்வான்? ஓட ஆரம்பிப்பான். என் பொண்டாட்டி இல்லை, நான் என்னை காப்பாத்தலாம், என்னை காப்பாத்தலாம். பொண்டாட்டி புருஷனை விட்டுருவா, புருஷன் பொண்டாட்டியை விட்டுருவான், பெத்த புள்ளைய விட்டுருவான். யோம ததுகள் குள்ளு முருகத்தின் அம்மா அருளாத் ஓ தலவுதாத்து குள்ளி ஹம்லின் ஹம்லா ஒத்தரநாச சுகாரா ஒமாகும் பி சுகாரா உலாக்கின் அதாவல்லாஹி சதீத். பால் குடிக்கிற ஒரு பால் குடுக்கிற ஒரு தாய் தன் குழந்தையை மறந்து விடுவாள். அவ்வளவு ஒரு பயங்கரமான நாள். அந்த மாதிரியான ஒரு நாள்ல கோடான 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 மக்களை நிப்பாட்டி வைத்துக் கொண்டு, இப்ப அறுநூறு கோடி இருக்கிறானே, படைச்சிலிருந்து அழிக்கிற வரைக்கும் எத்தனாயிரம் கோடி இருப்பான்? அம்புட்டு கோடி மக்களை நிப்பாட்டி வைத்துக் கொண்டு வெட்ட வெளி பொட்டல்ல சூரியனை விட கிட்டத்தில் கொண்டான் தலையை நிப்பாட்டி வேர்வையிலேயே உடம்பெல்லாம் நினைக்கிற அளவுக்கு ஆக்கி ஒரு வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு நிகரான ஒரு நாள் சொர்க்க நரகம் அப்புறமேலு அந்த மாதிரி ஒரு நாள்ல வச்சு எல்லாம் விசாரிப்பானே.
நம்முடைய தவறுகள் அப்படி அம்பலப்படுத்துவானே, நம்மளை பெருசா நினைச்சிட்டு இருந்தாங்களே அவங்க மத்தியில எல்லாமே கிழிஞ்சு தொங்குமே, முகத்தெல்லாம் கிழிஞ்சு போயிருமே, நம்ம யாருன்னு தெரிஞ்சிருமே, நம்மளை பெரிய மரியாதை நினைச்சோம் முன்னாடி எல்லாம் நம்ம யாருங்கிற தோலை உரிச்சு எல்லாம் காட்டி போடுவானே, அதுக்கப்புறம் தூக்கி நரகத்துல போடுவானே, அப்படி ஒரு அவமானம். இப்படி எல்லாம் ஒருத்தன் நினைச்சா அவன் ஏங்க வந்து அநியாயம் பண்றான், அவன் ஏங்க பின்வாங்கி ஓடுறான்? அப்ப இந்த Thowheed ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பிக்கைகள்ல நூறு சதவீத நம்பிக்கை கொண்ட ஒரு ஜமாத்தாக நீங்களும் உருவாகணும், நாங்கள் உருவாகணும்னு ஆசைப்படுறோம். அல்லாஹ்வை நம்பினா ஒழுங்கா நம்பணும், ரசூலை நம்பினா ஒழுங்கா நம்பணும், அது மாதிரி தான் மறுமையை நம்பினா ஒழுங்கா நம்பணும், மலக்க நம்பினா ஒழுங்கா நம்பணும், சைத்தானை நம்பினா கூட ஒழுங்கான முறையில் நம்பணும். இப்படி எல்லாத்தையும் நம்ப வேண்டிய விதத்தில் நம்பக்கூடிய ஜமாத்தா இருக்கிற காரணத்தினாலதான் அல்லாஹ்வுடைய உதவி நனையாப்புறத்திலிருந்து நம்மளை அறியாத விதத்தில எல்லாம் எப்படி நமக்கு ஆச்சரியமா இருக்குது. பள்ளி வந்து எப்படி ஆச்சரியம்னா, ஒரு உளவுத்துறை அதிகாரி சொன்ன, அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஒரு உளவுத்துறை அதிகாரி இந்த தஞ்சாவூர் மாநாட்டை பார்த்துட்டு நம்மகிட்ட பேசினார். என்ன பேசினாரு? எனக்கு ஒரு கேள்விக்கு விடை தெரியல. என்ன விடை தெரியல? எங்களுக்கு வர்ற ரிப்போர்ட் பிரகாரம் ஊருக்கு நீங்க அஞ்சு பேர் பத்து பேர் தான் இந்த அடி வாங்கிட்டு இருக்கிற சொல்றாரு. ஊர்ல என்ன செய்றீங்க? ஊர்ல அஞ்சு பேர் பத்து பேர் உட்கார்ந்துட்டு அடிச்சு உதச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அடி வாங்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க அடிச்சுட்டு கிடக்குறாங்க. இப்படி எங்க கணக்குப்படி பார்த்தா நாட்டிலேயே சின்ன ஆட்களா நீங்க தான் தெரியுறீங்க. தஞ்சாவூர்ல பார்த்தா நாட்டிலேயே பெரிய ஆட்களா நீங்க தான் தெரியுறீங்க. அவர் சொல்றாருங்க, அவருக்கு விட தெரியலங்கிறாரு. எங்க கணக்குப்படி பார்த்தா தொண்டில ஒரு மூணு பேர் வரணும், நம்ம ஆள்ல ஒரு ரெண்டு பேர் வரணும். ஏன்னா அடி அவ்வளவு தூரம் இருக்கிறீங்க. அவர் சொல்றாரு அப்படி, நீங்க என்ன பாருங்க மைக்ரோவா இருக்கக்கூடிய சின்ன ஜமாத்தானப்பா, எப்படிப்பா இப்படி வர்றீங்க? அல்லாஹ் நான் சேர்க்கிறான் ஐயா, எங்களை எதிர்க்கிறவங்களே எங்களை நம்புறான், எங்களை கொள்கையில எதிர்ப்பான். அட இவங்க தான் கரெக்டா இருப்பாங்க, இவங்க தான் உறுதியா இருப்பாங்க, இவங்க தான் நம்பிக்கையா இருப்பாங்க. ஒரு ஆளு சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு சகோதரர் பெரிய கோடீஸ்வரன் ஒரு கோடி ரூபாய் கொண்டா கொடுக்குறான். எதுக்கு? நீங்க வந்து அனாதை விடுதி விளம்பரம் பண்றோமே, அது யாரும் ஆளு யாருன்னு சொல்ல மாட்டேன். அனாதை விடுதி விளம்பரம் பண்ற ஒரு ஆள் தான் செய்யறாங்க. ஜமாத்துல எங்க இருக்கு காசு எங்க இருக்கு? அனாதை விடுதி நடத்துறோம்னா கொடுத்து நீ உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க தான் கரெக்டா செய்வீங்க. நம்ம அதை வாங்கல. ஏன் வாங்கின பிறகு தலை மாறிக்கிச்சுன்னா பணம் நம்ம மாத்திரக்கூடாது, இந்த வாக்குறுதி போதும், அப்ப மாசம் மாசம் செலவுக்கு வாங்கிக்கிறோம், உங்கள்ட்ட ரூபாய் இருக்கட்டும்னு சொல்லிட்டோம். எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இப்படியான மக்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கிறாங்க. யா அவங்களுடைய ஊரை நம்பாதவங்க, அவங்க ஜமாத்தை நம்பாதவங்க, சொந்த பாப்பாவை நம்பாதவங்க Thowheed ஜமாத்தை நம்புறோம். அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு ஜமாத்தாக நம்ம செயல்பட வேண்டும். நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.